ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே டாப்பிக்லேயே பார்த்துருப்பீங்க, டைட்டிலே என்னென்னு. எங்கே கிடைச்சாலும் விட்டுறாதீங்க, எங்கே எந்த இடத்துல கிடைச்சாலும் உடனே வாங்கி சாப்பிட்ருங்க, அவ்வளோ ஹெல்த்தி இது. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன கிடைச்சா வாங்கி சாப்பிட்றணும் விட்டுறக்கூடாதுன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பெல் பட்டனை அழுத்தி வைக்காமல் இருந்தீங்கன்னா அழுத்தி சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்ன என்ன எது கிடைச்சாலும் விட்டுறாதீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரத்திலிருந்து உங்களுக்கு என்ன கிடைச்சாலும் சரி, தயவு செஞ்சு என்ன கிடைச்சாலும் விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரத்திலிருந்து நொங்கு, பனங்கிழங்கு, பனம் காய், பனம் பழம், அதில் இருக்கிற மட்டை, அந்த நொங்கு வச்சு நொங்கு வண்டி செய்யலாம். பனம் பழத்தை எடுத்து முளைக்க போட்டிங்க அப்படின்னா அதிலிருந்து பனங்கிழங்கு வரும். அந்த பனங்கிழங்கு அடியில் இருக்கிற அந்த கொட்டையை வெட்டினீங்கன்னா அதாவது சீம்புன்னு சொல்லுவாங்க, அது கிடைக்கும். பனஞ்சீம்பு அந்த இது கிடைக்கும். அதில் உள்ள வந்து இது இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு வீடியோவில் ஷோ பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாம் என்ன யூசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப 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 ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து இப்போ கிடைக்கிறது இல்லை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காட்டோரத்தில் பனைமரம் நிறைய இருக்கும், கிடைக்கும். இப்போல்லாம் வந்து எங்கேயுமே வந்து இது கிடைக்கிறதில்ல. உங்களுக்கு கிடச்சி நான் சாப்பிட்ருக்கேன் இப்போது ரீசெண்டாக அப்படின்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கிடச்சிது நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் வந்து எங்கேயுமே கிடைக்கல. இதுதான் வந்து பனை சீம்பு. பனை கொட்டையை வெட்டினீங்கன்னா மேலே வந்து கிழங்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த சைடில் இருக்க அந்த கொட்டையை வெட்டி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த இது இருக்கும். இது வந்து ரொம்ப லைட்டாக இனிப்பாக இருக்கும், ரொம்ப நல்லது. அதாவது பூன்னு சொல்லுவாங்க, தேங்காயிலாம் வந்து தேங்காய் பூ இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இது வந்து பனம்பூன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அவ்வளோ சீக்கிரமாக இது எல்லா இதுலேயும் இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டில் தான் அந்த பனங்கொட்டையில் இருக்கும். நீங்கள் யாராவது சாப்பிட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம போட்டிருந்தோம், நமக்கு வந்து இது இப்போ வந்து சீசன், ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து பனங்கிழங்கு விழுந்திருக்கு. அதை வெட்டணும். உள்ளே வந்து பனம் பூ இருந்துச்சு, எல்லாம் எடுத்து நம்ம வந்து சாப்பிட்டோம். உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுறாதீங்க, சாப்பிடுங்க. பனங்கிழங்கு வந்து உங்கள் தலைமுறைக்கே வந்து உங்கள் வம்சத்துக்கே இது சர்க்கரை நோய் வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் எங்கே கிடைச்சதுனாலும் வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எங்கே போயிட்டோம் அப்படின்னு போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எந்த கோவிலுக்கு அப்படின்னு தானே பார்க்குறீங்க, வாங்க எந்த கோவிலுக்கு நம்ம போகிறோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக விலாக் காட்டுறேன். உள்ளே போய் டீட்டெயிலாக காட்டுறேன். நம்ம வந்து கிளம்பியாச்சு கோவிலுக்கு. கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஷூட் பண்ணிட்டு போனோம். இன்றைக்கி வந்து டியூஸ்டே அப்படின்றதால வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புனோம். எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நம்ம போகிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா வண்டி எதுவுமே வரல. சரின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே மெதுவாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக போயிட்டுருக்கோம். நீங்கள் யாராவது உங்களுக்கு டியூஸ்டே கோவிலுக்கு போவீங்க அப்படின்னு சொன்னால் அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பனங்கிழங்கு வந்து சாப்பிட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னா அதையும் வந்து கீழே சொல்லுங்கள். உங்கள் ஊரில் பனங்கிழங்கு ரேட் என்ன அப்படின்னு அதையும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3 கிழங்கு இல்லைன்னா 4 கிழங்கு இருக்கும், 20 ரூபா அப்படின்னு சொல்லி விற்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பனம் காய் வந்து விழுந்துச்சு அப்படின்னா எடுத்து நீங்களே சும்மா போட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிங்கனாவே போதும், அதுவே வந்து பனங்க கிழங்கு வந்து கிடச்சிரும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து இருக்கிறத வாங்கி சாப்பிடுங்க. இப்போ வந்து நம்ம வந்து சிவன் கோவிலுக்கு வந்தாச்சு. வந்துட்டு தரிசனம் முடிச்சுட்டு, என்னடா கோவிலில் யாருமே இல்லையே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. நம்ம வந்து ஏர்லியாகவே வந்துட்டோம். ஸோ அதனால் யாருமே இல்லை. ஸோ அதனால் வந்து சாமியை கும்பிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமே வந்து வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்ததையும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகரை தான் வந்து கும்பிடணும். ஆதி முதற் கடவுள் வந்து விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரில. அதை வந்து சாமியை ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய சுவாமி, அது வந்து முருகரோட இது, நிறைய சுவாமிகள் வந்து இருந்துச்சு. தட்சிணாமூர்த்தி, முருகர், காலபைரவர், அதுக்கப்புறம் சனீஸ்வரர், நவகிரகம், அதுக்கப்புறம் பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாமிகளும் இருக்குது. அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து கோசாலையும் இருக்குது. சித்தர் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் சுவாமிகளும் வந்து இங்கே இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மாடு கோசாலைன்னு சொல்லி இப்போ தான் வந்து ஒரு 3 மாடு வாங்கி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சித்தர் பூமி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சித்தர் இருக்கார். அந்த சித்தர் அதையும் வந்து நம்ம ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த சித்தர் வந்து சுவாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம கிளம்புற இதில் பார்த்திங்கன்னா காலபைரவர், அங்கே இருக்க நவகிரக சுவாமிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம கும்பிட்டு நம்ம வந்து வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும்போது பார்த்திங்க அப்படின்னா இந்த வழியில் வந்து பஸ் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து ரோடு வந்து குட்டி ரோடு அப்படின்றதால வந்து ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு பஸ் போனதுக்கப்புறம் வந்து நம்ம கிளம்பியாச்சு, வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ வர்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு வந்து தென்னை மரங்களால் நடுவில் ரோடு செம்ம அழகாக இருந்துச்சு. நானும் இந்த ரோட்டில் வந்து இதை ஃபஸ்ட் டைம் வந்து ட்ராவல் பண்ணுறேன். எனக்கு ரூட் வந்து தெரியாது. சரி ஓகே இருந்தாலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதை வந்து ஃபஸ்ட் டைம் போகிறேன். ரூட் வந்து செம்ம இதாக இருந்துச்சு. போகிறதுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் வந்து ஒன் வே மாதிரி தான் தெரியுது பார்க்க. பட் இருந்தாலும் வந்து போகிறதுக்கு அவ்வளோ அழகாக நீட்டாக இருந்துச்சு. ஒரே ரோடு ஸ்ட்ரைட்டாக நம்ம டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணியாச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு இதில் பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டுருக்கிற லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்.
ரோட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரிவர் இருக்கும். நான் அது வந்து டிரைவ் பண்ணிக்கிட்டே வீடியோ ஷூட் பண்ணதால் வந்து எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து நைட் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை இருந்துச்சு. அதில் வந்து நார்த் இந்தியன் ஸ்டைலில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கச்சோரி அப்படின்னு சொல்லி செய்வாங்க. நம்மளும் ட்ரையல் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இதை தான் ட்ரையல் பண்ணோம். கொஞ்சம் பர்ஃபெக்டாக வரலை, இருந்தாலும் ஓகே, நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை, டேக் கேர்.